இயேசுநாதர் அவர்கள் பிறந்து இருந்தது கொஞ்ச நாள். கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது என்ன சொன்னார்? என்ன சொன்னா ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுனார். ஏன் சொன்னாருன்னு எல்லாருக்கும் புரியாது. ஏங்க இயேசுநாதர் சொன்னாருங்க ஒரு கன்னத்தை காட்டுங்க, நான் மறு கன்னத்தை காட்டுன்னா அதற்கு என்ன காரணம்? எத்தனை தடவை அடி அடிச்சுக்கிட்டே இரு, ஒரு நாள் அவனுக்கு கை வலிக்கும். அந்த இயேசுநாதர் என்ன சொன்னார்னா, அதான் அடிக்கடி சொல்லுவேன், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவான். எனக்கு சின்ன வயசுல இருந்து நன்மைகள் செய்து செய்தான் பழக்கமே தவிர எது தீமைகள் செஞ்செல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. அதாவது சொல்லுவாங்க, கபடம் இல்லாதவன் பாக்கியசாலின் பைபிள் வச்சு. நான் பாக்கியமா இருக்கிறேன். சிலர் பாக்கியசாலின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு. நீ களைப்பாக இருந்திருந்தா தான் என்கிட்ட சொல்லுங்க, உங்களை இளைப்பா இருக்கிறேன். சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இளைப்பா இருக்கிறேன், இளைப்பாறுறதுக்கு நான் இடம் தரேங்க. அந்த மாதிரிதான் என்னால் முடிந்த உதவி செய்றேன். பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. வலது கை எடுத்து கொடுக்கிற அந்த நேரத்தில் யோசிச்சா தப்பு தான், நான் இடது கையில் எடுத்து கொடுக்கிறேன். அந்த அளவுக்கு தர்மம் மிகச் சிறந்தது, சால சிறந்தது. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணிப்பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன்.
அன்பின் உறைவிடமாக விளங்கியவர் இயேசுபிரான். எதிரிகள் அவரை சிலுவையில் அறைந்து இம்சித்த போது கூட தாங்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், பிதாவே அவர்களை மன்னியும் என்று கூறியவர் இயேசுபிரான். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக் கொள்வீர்கள் என்றார் இயேசுபிரான். இறை நம்பிக்கை என்பது மேலானது, நன்மைகள் அளிக்கக்கூடியது, துன்பங்களை தாங்கும் வலிமையை கொடுக்கக்கூடியது, தான் என்ற அகந்தையை அழிக்க வல்லது, தன்னலத்தை தகர்த்தெறிவது, அனைவரையும் சமமாக பாவிக்கும் தன்மையையும் மன அமைதியையும் அளிக்கக்கூடியது. இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அதிசயம் ஏற்படும். நம்பிக்கையை இழப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. இறைவனிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களிடம் இருந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். இந்த நம்பிக்கையைத்தான் இயேசு பெருமானவர்கள் வலியுறுத்துகிறார். இதை நாம் கடைபிடித்தால் நாம் கேட்டதை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நல்ல லட்சியங்களுக்காக வாழ வேண்டும், வாழ்வில் நற்பணிகளை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இறைவன் நமக்கு மனித பிறவியை அளித்திருக்கிறான். அன்பு கூறுவதும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதும் எவ்வளவு முக்கியமானதோ அதேபோல் மற்றவர்களுக்காக மன்றாடி ஜெபிப்பதும் முக்கியமானது என்கிறார் ஆண்ட்ரூ முரே. நம் நலனுக்காக மட்டுமல்லாமல் மற்றவர் நலனுக்காகவும் உலக நன்மைக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
இயேசு கிறிஸ்து இந்த மனித குலத்திற்கு கற்றுத்தந்த மதிப்பீடுகளை வரிசைப்படுத்தினால் சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இரக்கம், நீதி, தியாகம், பகிர்தல் ஆகியவற்றைத்தான் சொல்ல முடியும். மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதுதான் சமத்துவம். யாரையும் வேற்றுமையாக பார்க்காதே என்பதுதான் சகோதரத்துவம். அனைவருடன் சேர்ந்து வாழ் என்பதுதான் ஒற்றுமை. ஏழைகள் மீது கருணை காட்டு என்பதுதான் இரக்கம். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் என்பதுதான் நீதி. மற்றவர்களுக்காக வாதாடுவதுதான் தியாகம். உன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு கொடு என்பதுதான் பகிர்தல். இதைத்தான் கிறிஸ்துவம் சொல்கிறது.
பைபிளை யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதுதான் பைபிள். கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்பட்டதல்ல பைபிள், மனித குலத்துக்காக சொல்லப்பட்டது பைபிள். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, ஆனால் உலகளவில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. ஒவ்வொரு நாளும் தனிநபராகவோ குடும்பமாகவோ அல்லது கூட்டம் கூட்டமாகவோ கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். மருத்துவமனையிலே கிடப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டு கிடப்பவர்கள், குற்றுயிரும் குறையுயிருமாக கிடப்பவர்கள் காலடியிலே போய் அமர்ந்து உட்கார்ந்து பைபிளை திறந்து வைத்து நாலு வசனத்தை எடுத்து படித்து, ஆண்டவரே கர்த்தரே, இந்த பிள்ளையை உடனே குணமாக்கு, இந்த பெரியவரை உடனே குணமாக்கி வீட்டுக்கு அனுப்பு என்று ஜெபம் செய்வது தொண்டுதான். பைபிளில் இருக்கிற வசனங்களுக்கு, அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய இயேசு பெருமான் அவர்களின் வரலாற்றை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரிந்தது. உலகத்தின் பெரும்பாலான மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரு நூலாக, ஒரு வேதமாக பைபிள் நிலவுகிறது, விளங்குகிறது. அப்படி என்றால் அந்த பைபிளில் இருக்கிற வசனங்களுக்கு, அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கிறிஸ்துவ மதத்திலே அதுதான், எங்கு திரும்பினாலும் வசனங்களை சொல்லி சொல்லித்தான் மக்களை குணப்படுத்த முடிகிறது, மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட முடிகிறது, மக்களை ஒருங்கிணைக்க முடிகிறது, மக்களுக்கு ஒரு நல்வழி காட்ட முடிகிறது. இத்தனாவது அதிகாரத்தில் இத்தனாவது வசனம் இதை சொல்லுகிறது என்று சொல்லுகிற போது அதை கேட்கிற ஒவ்வொருவரும் அந்த வசனத்தின் ஆளுமைக்கு உட்படுகிறார்கள், வசனத்துக்கு ஆட்பட்டு விடுகிறார்கள். அந்த வசனத்தை அல்லது அந்த வேத கருத்துக்களை கேட்கிறவர்கள் அப்படியே அதை இறைவனின் வாக்காக, இறைவனின் வாக்கு மூலமாக, இறைவனின் வாழ்த்தாக, இறைவனின் வழிகாட்டுதலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது இன்னும் வலிமை பெற்றதாக இருக்கிறது. புதிது புதிதாக பல்வேறு வடிவங்களில் மொழிபெ மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தனிநபராகவோ குடும்பமாகவோ அல்லது கூட்டம் கூட்டமாகவோ கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். ஆறு மாதங்களுக்கு முன்னால் பார்த்த ஒருவர் இன்றைக்கு ஏசப்பா என்று சொல்லிக்கொண்டே வந்து நம்மோடு அமர்கிறார், நம் கைகளை குலுக்குகிறார். என்ன திடீர் இப்படி ஒரு மாற்றம் என்று சொல்லுகிற போது அவர்கள் வியந்து வியந்து பல்வேறு சாட்சியங்களை கூறுகிறார்கள். இன்னும் என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. உள்ளபடியே அது ஏன் நிகழ்கிறது, எப்படி நிகழ்கிறது, என்னதான் அப்படி இந்த பைபிள் வசனங்களில் இருக்கிறது என்று ஒரு பெரிய அதிசயம் அல்லது ஆச்சரியம் அல்லது வியப்பு நமக்கு ஏற்படுகிறது. கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்பட்டதல்ல பைபிள், மனித குலத்துக்காக சொல்லப்பட்டது பைபிள். ஆக பைபிளில் சொல்லப்பட்ட வசனங்களை ஏற்று வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய அனைவருமே கிறிஸ்தவர் தான். பிறர் மீது அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர் தான். பிறர் மீது கருணை காட்டுகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர் தான். அன்புக்கும் கருணைக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. அன்பு நம் குடும்பத்தினர் மீது செலுத்துவது, கருணை யாரென்றே தெரியாதவர் மீது செலுத்துவது. என் சொந்தம் பந்தம் என்று பார்க்காமல், என் ஊர் என் சாதி என்று பார்க்காமல், என் மதம் என் நாடு என்று பார்க்காமல், யாராய் இருந்தாலும், மனித குலமாய் இருந்தாலும், ஒரு ஜீவன் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது செலுத்துகிற விரிவான அன்புதான் கருணை. விரிவடைந்த அன்புதான் கருணை. அன்பு தொடக்க நிலை, கருணை உச்ச நிலை. அன்புக்கு ஒரு வரம்பு உண்டு, கருணைக்கு வரம்பு இல்லை. ஆக கருணை உள்ளவர்கள் அனைவருமே கிறிஸ்தவர்கள் தான். தொண்டுள்ளம் உள்ளவர்கள் அனைவருமே கிறிஸ்தவர்கள் தான். யாருக்காவது நாம் சர்வீஸ் சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால், எதிர்பார்ப்பு இல்லாமல், பிரதிபலன் பார்க்காமல் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளம்தான் தொண்டுள்ளம் என்பது. அரசாங்கத்திலே வேலை செய்வது என்பது வேறு, ஒரு நிறுவனத்திலே சம்பளம் பெற்றுக்கொண்டு வேலை செய்வது என்பது வேறு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்காக நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிறருக்காக ஒரு மணி நேரத்தை செலவிடுவது என்பது கூட தொண்டுள்ளம் தான். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் தூங்க வேண்டும், அல்லது எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும், அல்லது ஆறு மணி நேரம் தூங்க வேண்டும் என்று நாம் நினைக்கிற போது அதில் ஒரு மணி நேரம் பிறருக்காக தூங்காமல் விழித்திருந்தால் அதுவும் தொண்டுதான்.
அதுவும் தொண்டுதான். மருத்துவமனையிலே கிடப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டு கிடப்பவர்கள், குற்றுயிரும் குறையுயிருமாக கிடப்பவர்கள் காலடியிலே போய் அமர்ந்து உட்கார்ந்து பைபிளை திறந்து வைத்து நாலு வசனத்தை எடுத்து படித்து, ஆண்டவரே கர்த்தரே, இந்த பிள்ளையை உடனே குணமாக்கு, இந்த பெரியவரை உடனே குணமாக்கி வீட்டுக்கு அனுப்பு என்று ஜெபம் செய்வது தொண்டுதான். அதிலே எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த பிரதிபலனும் கிடையாது. அதுதான் மனிதநேயத்தை உணர்த்துகிறது. இப்படிப்பட்ட தொண்டுள்ளத்தை, மாந்தநேயத்தை எது நமக்கு தந்திருக்கிறது என்றால் பைபிள் தந்திருக்கிறது, இயேசு பெருமானின் வசனங்கள் தந்திருக்கின்றன. கிறிஸ்தவம் என்றால் அன்பு, கிறிஸ்தவம் என்றால் கருணை, கிறிஸ்தவம் என்றால் தொண்டு, கிறிஸ்தவம் என்றால் மனித நேயம் என புரிந்து கொள்வோம். கிறிஸ்தவத்தின் மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக நாம் எதை பார்க்கிறோம் என்றால் சகோதரத்துவத்தை பார்க்கிறோம். சகோதரர் சகோதரி என்கிற அந்த சகோதரத்துவத்தை பார்க்கிறோம். எல்லோரையும் சகோதரர்களாக பார்க்கிற அந்த விரிந்த உள்ளத்தை, பரந்த உள்ளத்தை தருகிற ஆளுமைமிக்க வசனங்களாக பைபிள் விளங்குவதை நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்தவம் என்றால் சகோதரத்துவம் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம்.
சிலுவை என்பது, கிராஸ் என்பது கொலை செய்வதற்கான கருவியாக கருதப்பட்டது. ஆனால் கொல்கதாவுக்கு பின்னர், after the crucifixion of Jesus Christ, அது சேவையின் சின்னமாக, மீட்சியின் சின்னமாக, ரெசரக்ஷனின் சின்னமாக, கருணையின் சின்னமாக, அன்பின் சின்னமாகிவிட்டது, நம்பிக்கையின் சின்னமாகிவிட்டது. அப்படிப்பட்ட இயேசு பெருமானுடைய வாசகங்களிலே நாம் நம்பிக்கையோடு இருப்பது மட்டுமல்ல சகோதரர்களே, தீர்க்கதரிசி ஏசாயனுடைய வசனத்தை மறந்து விடாதீர்கள். அவர் சொல்கிறார், உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக ஆக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்திலே இருக்கின்ற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கக்கூடிய புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். ஓ தாகமாய் இருக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள். பணமில்லாதவர்களே வாருங்கள், தாகமாய் இருக்கின்றவர்களே வாருங்கள், தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். ஆம், அதைத்தானே சொன்னார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விட்டு புல்லுள்ள இடத்துக்கு அழைத்து போகிறார் என்றாரே. அதை போல அவருக்கு அவர் ஏசாயாவிலே அந்த வாசகத்தை சொல்லுகிற போது, வாருங்கள், பணமில்லாதவர்களே வாருங்கள், வந்து வாங்கி சாப்பிடுங்கள், நீங்கள் பணமின்றி விலையுமின்றி பாலும் உணவும் திராட்சரசமும் பருகுங்கள், வாருங்கள், செவியை சாய்த்து என்னிடம் கேளுங்கள், தாவீதுக்கு அருளிய நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். எவ்வளவு நம்பிக்கை ஊட்டுகின்ற வாசகம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அதை போல உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும், உங்கள் வழிகளை பார்க்கிலும் என்னுடைய வழிகளும் உயர்ந்திருக்கின்றது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலே இருந்து இறங்கி மீண்டும் திரும்பாமல் பூமியை நனைத்து முளை கிளம்பும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் பசிக்கின்றவனுக்கு உணவையும் தருகிறதோ, அதை போல என்னுடைய வசனமும் அது வெறுமையாக திரும்பி போகாமல் நினைத்த காரியத்தை வாய்க்கும்படி செய்யும். ஆகவே நீங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு செல்லுங்கள். ஆம், மலைகளும் பர்வதங்களும் அது முழக்கமிட்டு வெளியின் மரங்களெல்லாம் கைகொட்டி உங்களுக்கு வாழ்த்து சொல்லும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அப்படி நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருப்போம். சக மனிதர்களை நேசிப்போம். வேற்றுமை வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்போம். அன்பும் கருணையும் கொண்டு எந்த நோக்க எந்த கருணையை இயேசு பெருமான் வாழ்க்கையிலே போதித்தாரோ அந்த கருணையை, அந்த அன்பை மற்றவர்களிடத்திலே செலுத்தி துன்பங்களை தாங்கிக் கொண்டு அப்படிப்பட்ட முறையிலே நீங்கள் வாழுகிற போது உங்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். அதே போல உன் மனைவி உன் வீட்டோரத்தில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று சொன்னார் அல்லவா? அதை போல நம்பிக்கையோடு இந்த மனித குலத்துக்கு சேவை செய்ய நம்பிக்கையோடு இயேசு பெருமான் அவர் இந்த மனித குலத்தின் இரட்சகராக வந்தவர்.